ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவில் மிகவும் பிரியமான சகோதர சகோதரிகளே, ஆரோக்கிய தாயின் பாசமான பக்தர்களே, முதலில் ஆரோக்கிய அன்னைக்கு விழா எடுக்கின்ற இந்த சாமிநாதபுரம் பகுதி மக்களை, நன்கொடையாளர்களை, பொறுப்பாளர்களை எல்லாரையும் மனமாற பாராட்டுகிறேன். எல்லாருக்கும் சேர்ந்து கை தட்டுங்க பார்க்கலாம். எந்த அளவுக்கு ஆண்டவருடைய காரியத்தில் நாம் தாராளமாக இருக்கிறோமோ, நேரத்தை பொருளை செலவழிக்கின்றோமோ, அந்த அளவுக்கு ஆண்டவர் பல மடங்கு அதிகமாக ஆசீர்வதிப்பார். நம்ம எல்லாரும் போய் வேளாங்கண்ணியில் பங்கு பெற முடியாது. இந்த நேரத்தில் நம்முடைய வேளாங்கண்ணி நம்முடைய சேலத்தில் இருக்கிற இந்த சாமிநாதபுரம், ஏற்காட்டில் மஞ்சக்குட்டையிலும் இருக்குது கோயில், இருந்தாலும் கீழே இருக்கிற இந்த ஆரோக்கிய அன்னையின் சிற்றாலயம் வசதிக்காக அதன் பக்கத்திலே நாம் இப்படி திருப்பலி கொண்டாடுகிறோம், ஆண்டவரை புகழ்கிறோம், இறை வார்த்தையை முழக்குகிறோம், கேட்கிறோம், தியானிக்கிறோம், புனிதமிகு நற்கருணையை உட்கொள்கிறோம், ஆராதிக்கிறோம். இதனால் இந்த பகுதி மக்களின் நம்பிக்கை அதிகமாக பெருக வேண்டும். பிறரன்பு செயல்கள் இன்னும் அதிகமாக நடைபெற வேண்டும். குழந்தை இயேசு பேராலய பங்கிற்கு மட்டுமல்ல, மறைமாவட்டம் முழுவதற்கும் ஒரு புத்துணர்வு நம்பிக்கை வாழ்விலே, பிறரன்பு வாழ்விலே கிடைக்க வேண்டும் என்று ஆயர் என்கிற முறையில் நான் ஆசிக்கிறேன், அதற்காக ஜெபிக்கிறேன். பிரியமானவர்களே, நான் அடிக்கடி சொல்வது, ஒவ்வொரு திருவிழாவுக்கும் ஒரு சமூக பங்கு இருக்கிறது, இன்னொரு பக்கம் சமய பங்கு இருக்கிறது. Religious aspect and social aspect. நம்முடைய மின் விளக்குகள், இந்த பந்தல்கள், அலங்காரங்கள், தேர் திருவிழாக்கள், இவையெல்லாம் ஒரு விதத்தில் சமூக பங்கு. திருவிழா கொண்டாடுகிறோம் என்பதை அறிவிக்க வேண்டும், தெரிவிக்க வேண்டும். அதில் எந்த தவறுமே கிடையாது.
ஆனால் அதை தாண்டி சமய பங்கு என்னவென்றால், உண்மையாகவே நாம் உள்ளம் தொடப்பட்டு நம் இதயம் மென்மையாகி ஆண்டவரை இறுக்கமாக பற்றி கொண்டிருந்து ஒவ்வொரு நாளும் ஆண்டவருக்கு உகந்த நற்செய்தி விழுமியங்களில் வாழ்வை தொடர்வதுதான் அது நம்முடைய சமய பங்கு, ரிலிஜியஸ் ஆஸ்பெக்ட், நம்முடைய மறை சார்ந்த பங்கு, நற்செய்தி சார்ந்த பங்கு என்பதை மறந்துவிடக்கூடாது. இந்த சமூக பங்கு மாம்பழத்தினுடைய தோல் தான். தோல் இல்லாமல் பழம் இருக்க முடியாது. ஆனால் அதை தாண்டி நாம் ஒவ்வொருவரும் பெறுகின்ற உள்ளார்ந்த மாற்றம் இருக்கிறதே, அதுதான் மாம்பழத்தினுடைய சதை பகுதி மாதிரி. எனவே சதை பகுதியை விட்டுவிட்டு தோல் மட்டும் போதும் என்று இருந்து விடாதீர்கள். திருநாளுக்கு நானும் வரி கொடுத்தேன், காசு கொடுத்தேன், அதுக்கு நன்கொடை கொடுத்தேன், இதுக்கு கொடுத்தேன், என் வாழ்வு என்னவோ பழைய குருடி கதவு திரடின்ற மாதிரி அப்படியே தான் ஓடிக்கிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லக்கூடாது. ஒவ்வொரு திருவிழாவும் நம்மை உருமாற்ற வேண்டும். நிச்சயமா நம்முடைய அன்பு தாய் செய்யக்கூடிய மிகப்பெரிய புதுமை என்ன தெரியுமா? அந்த குடும்பத்துல நிம்மதியே இல்லை, எப்ப பார்த்தாலும் சண்டையா இருந்தது, இப்போது சமாதானமாக ஆகிவிட்டது. அந்த குடும்பத்துல எல்லாம் சும்மா அந்த இளம் பையன்கள் எல்லாம் ஊரை சுத்திக்கிட்டு இருந்தாங்க, இப்ப பொறுப்போடு வாழ்கிறார்கள். அந்த குடும்பத்துல எந்த விதமான ஜெப வாழ்வே இல்லை, ஏதோ 5 பேர்ல ஒருத்தவங்க மட்டும் ஒரு அந்த அன்பிய கூட்டத்துக்கு போவாங்க, அப்படி இருந்தது. இப்ப எல்லாருமே ஆண்டவருடைய வார்த்தையை கையில் எடுத்து விட்டார்கள். ஆண்டவரை உண்மையாகவே பற்றி கொண்டு புது வாழ்வு தொடங்கி விட்டார்கள் என்றெல்லாம் சொன்னால் அதுதான் நம்ம எல்லாருக்கும் மிகப்பெரிய சந்தோஷம். கடந்த சில நாட்களிலே பல்வேறு இடங்களிலே நான் அன்புத்தாய் அன்னை கன்னிமரியாவின் பல்வேறு பக்கங்களை பார்த்து கொண்டே இருந்தேன். அதை பற்றி சொல்லிக் கொண்டிருந்தேன். மங்கள வார்த்தை அறிவித்ததை பற்றி எத்தனை பேர் கேட்டீர்களோ தெரியாது. எல்லாருக்கும் வருது, எல்லார் மொபைல்லையும் இருக்குது. கேட்கணும்னு ஆசைப்படுறேன். ஆனால் சொல்லியிருக்கிறாங்க. இந்த ஆர்கனைசர்லாம் வந்து சொன்ன உடனே எல்லார் கையிலையும் எல்லா பிரசங்கமும் இருக்கும், இறை வார்த்தை இருக்கும்னு கேட்டிருக்காங்க. இவ்வளோ பேர் கேட்டால் எவ்வளோ பேர் கேட்டிருந்திருப்பாங்க. ஆனால் சும்மா பேருக்கு தான் சில சமயத்தில் நான் சொல்லப்படுவது கீழ்ப்படியப்படுகிறது என்று நினைக்கிறேன். கேட்டிருக்கலாம். நான் மங்கள வார்த்தையை பற்றி கடந்த நாட்களிலே பேசினேன்.
அன்பு தாய் எலிசபெத் அம்மாவை சந்தித்ததை பற்றியெல்லாம் பேசினேன். பல்வேறு நிலைகளில் இந்த வாரம் முழுசும் பேசி கொண்டிருக்கின்றேன். இன்னைக்கு நான் மாதாவை அவருடைய பிறப்பு விழாவை கொண்டாடும் போது, அவருடைய மகனை பெற்றெடுக்கின்ற போது அவர் எப்படி நடந்து கொண்டார், என்னவெல்லாம் நடந்தது, மனநிலை என்ன, அந்த தாயிடமிருந்து நாம் கற்றுக்கொள்ளக்கூடியது என்ன என்பதை பற்றி சிந்திக்க அழைக்கிறேன். முதல் நிலை, நாம் எல்லாருமே நம் அம்மாவை பார்த்து எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும், எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும் என்று கேட்கிறோம். உண்மைதான், நியாயமானதுதான், அதில் சந்தேகம் இல்லை. என் வாழ்விலே நான் அனுபவித்திருக்கிறேன், நீங்களும் அனுபவித்திருப்பீர்கள். ஆரோக்கிய தாயை பார்த்து கேட்கின்ற அத்தனை காரியங்களும் நிச்சயமாக கிடைக்கும், நம்புங்கள். நிச்சயமாக நீங்கள் ஏமாந்து போக மாட்டீர்கள். எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும் என்று நாம் எல்லாரும் மாதாவை பார்த்து கேட்க வேண்டும். இந்த கானாவூர் திருமணத்துல அவங்க சொல்லியிருப்பாங்க கூட, ஆனா நற்செய்தியில எழுதியில்லை, அம்மா ரசம் தீர்ந்துடுச்சுமா, உன் மகன்கிட்ட போய் ஏதாவது சொல்லி எங்களுக்கு செய்யுமா சொல்லியிருப்பாங்க. அது எழுதப்படவில்லை என்றாலும் அம்மா அவங்களே பார்த்திருந்து கூட வந்து மகனே ரசம் தீர்ந்து விட்டது என்று சொல்லுகிறார்கள். அவர் கொஞ்சம் மூஞ்சில் அடிச்ச மாதிரி என் நேரம் வரல, உனக்கு எனக்கும் என்ன அப்படின்லாம் சொல்றாரு அந்த நேரத்துல. இருந்தாலும் மனம் தளர்ந்து விடவில்லை. அவர் கீழ்ப்படிங்கப்பா, அவர் சொல்வதை செய்யுங்கப்பா அப்படின்னு சொல்லிட்டு அம்மா போயிடுறாங்க. அவங்க கீழ்ப்படிஞ்சாங்க, புதுமை நடந்தது. நாமும் நம்ம பிரச்சனையை மாதா கிட்ட சொல்லுவோம், மாதா இயேசு கிட்ட சொல்லுவாங்க, கீழ்ப்படிவோம், புதுமை நடக்கும். அது ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் பிரியமானவர்களே, மாதா இயேசு குழந்தையை எந்த சூழ்நிலையிலே பெற்றெடுத்தார் என்று இன்றைக்கு நினைத்து பார்க்க உங்களை அழைக்கிறேன். பாருங்க, அன்னைக்கு பாருங்க, சீசர் அகஸ்துவிடமிருந்து ஒரு ஆர்டர், கட்டளை, டிக்ரி, எல்லாரும் சென்சஸ்க்காக பதிவு பண்ணணும். இப்ப சென்சஸ்னா நம்ம வீட்டுக்கு வராங்க, குடி கணக்கு எடுக்கிறதுக்கு, மற்ற ஏதேதோ கணக்கு எடுக்க வீட்டுக்கு வராங்க. இங்க என்னன்னா, இந்த பெரிய அரசன் தன்னுடைய அரச ஆட்சியை தான் தான் பெரியவன் காட்டிக்கிறதுக்காக, தன்னுடைய பலத்தை காட்டிக்கொள்வதற்காக அவன் என்ன செய்கிறான் பாருங்கள். எல்லாரும் அவங்கவுங்க ஊருக்கு போய் கணக்கு கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி.
யோசேப்பை ஜெருசலேம் தாண்டி பெத்லகேமுக்கு போகணும் பாருங்க, பயணம் பாருங்க. நிறை மாத கர்ப்பிணி அம்மா எப்படி கஷ்டப்பட்டு என்னதான் அவங்க பேசியிருப்பாங்களோ நான் நினச்சி பார்க்குறேன். நான் மட்டும் போய் வரேம்மா அப்படின்னு அவர் சொன்னாரா, இல்லை கஷ்டமாக இருந்தாலும் நானும் உங்க கூட வரேன்னு இந்த அம்மா சொல்லிச்சா? சரி, அவரும் இல்லை நான் எப்படி உன்னை தனியாக விட்டுட்டு போகிறது, எந்த சூழ்நிலை இருந்தாலும் சமாளிப்போம். ஒரு யங் கப்பிள், ஒரு இளைய தம்பதியர் முதல் குழந்தையை எதிர்பார்க்கும் போது அந்த பயணமே ஒரு பெரிய கஷ்டம். நம்முடைய அம்மா அப்படித்தான் பயணம் செய்தார்கள். நாம் எல்லாரும் பயணிகள், விண்ணை நோக்கி பயணிகள். அந்த பயணத்தில் இருந்திருக்கக்கூடிய சவால்களை நினைத்து பாருங்கள். பயணம் செய்பவர்களை கண்டு இரக்கப்படுங்கள், அவர்களை ஒதுக்கிவிடாதீர்கள், அவர்களுக்கு ஏதாவது செய்யுங்கள். பயணம் செய்து வந்திருக்கிற குடும்பத்தினரை அக்கறையோடு கவனியுங்கள். ஒவ்வொரு நாளும் வேலைக்கு போயிட்டு வர்றதே அப்படிதான். நம்முடைய ஆரோக்கிய தாய் அதைத்தான் நம்மிடமிருந்து எதிர்பார்க்கிறார்கள். புருஷன் வந்தார்னா வந்ததும் வராதுமா, வாங்க போய் அந்த கடைக்கு போயிட்டு அதை வாங்கிட்டு வாங்க அப்படின்லாம் அனுப்ப கூடாது. மனசாட்சியே இல்லை அந்த பெண்ணுக்கு என்று தான் நான் சொல்லுவேன். பாருங்கள், எல்லாரும் செய்ய வேண்டியதை பாருங்கள். நாம் எல்லாரும் பயணிகள், பயணிகளை பார்க்க வேண்டியவர்கள். அம்மா, உங்களுடைய பயணத்தை நாங்கள் பார்க்கிறோம். ஒரு பக்கம் பார்த்தா யோவான் நற்செய்தியில ஆண்டவர் சாகும்போது அம்மா எதுவுமே பேசல. இந்த பக்கம் பார்த்தா அந்த கடைசி நாட்களில இயேசு பிறப்பதற்கு முன்பாக கூட அம்மா எதுவுமே பேசியதாக இங்கே எழுதப்படவில்லை. மேக்னிஃபிகாத், என் ஆன்மா ஆண்டவரை ஏத்தி போற்றுகின்றது. இந்த எலிசபெத் அம்மா வீட்டில் பாடினதோடு சரி, அம்மா பேசுனது எதுவுமே நம்ம கேட்கல. துயரமான பயணம், துன்பம் நிறைந்த பயணம், சவால்கள் நிறைந்த பயணம், கணவரோடு இணைந்து பயணம். அங்கே போனால் பாருங்க, பயணம் பண்ணி வந்ததே பெருசு. இங்கே வந்தால் சொந்தக்காரங்கெல்லாம் இடம் இல்லை, எங்கிட்ட வராது. யாராவது சொந்தக்காரங்க இருக்கிறாங்க, இந்த காலம் மாதிரி இருந்தால் மொபைலில் வாட்ஸ்அப்பில் ஒரு மெசேஜ் போட்டு நான் அது போல் வரேன் அது இதெல்லாம் சொல்லியிருக்கலாம். சொல்ல இன்னும் சொல்லாமல் கொள்ளாமல் வந்துட்டீங்க. அந்த காலத்தில் சொல்ல முடியாது. இத்தனை கிலோமீட்டர் அவர்கள் போகிறார்கள். இப்படி போய் சேர்ந்த பிறகு யாருமே வேண்டான்னு சொல்றாங்கப்பா.
மாதா திருநா கொண்டாடுறோம், யாரையும் வேண்டான்னு சொல்லாதீங்க. நம்ம விட்டா வேற ஆதரவு இல்லைன்னு சொல்லி எவ்வளோ பேர் இருக்காங்க. கடன் தொல்லையால நொடிஞ்சு போயிருக்கு அந்த குடும்பம். நினச்சி பாருங்க அந்த குடும்பத்தை பத்தி. ஐயோ வேண்டாம் என்று சொல்லாதீர்கள். அம்மா அனுபவித்தார்கள் இந்த வேதனையை. வேண்டாம் என்று சொல்வது. ஒவ்வொரு சொந்தக்காரங்களா ரெண்டு பக்கமும் போயிருப்பாங்க. மரியாவுக்கும் கொஞ்சம் சொந்தக்காரங்க இருந்திருப்பாங்க, சூசையப்பருக்கும் கொஞ்சம் சொந்தக்காரங்க இருந்திருப்பாங்க. கொஞ்சம் பாருங்க, நிறை மாத கர்ப்பிணியை மனசார இடமே இல்லை அப்படின்னு ஒவ்வொருத்தரும் சொல்லி இருக்கிறாங்கன்னா பார்த்துக்குங்க எவ்வளவு கஷ்டம், வேதனை என்று. இன்றைக்கு ஒதுக்கப்படுகின்ற, புறந்தள்ளப்படுகின்ற, உதாசீனப்படுத்தப்படுகின்ற, எனக்கு எதுக்கு தொந்தரவு என்று சொல்லுகின்ற எத்தனையோ மக்கள் இருக்கத்தான் செய்கிறார்கள். பிரியமானவர்களே, பிறகு நடந்தது தெரியும், ஏற்றுக்கொள்ளப்படவில்லை. நம் எல்லாருக்கும் குடியுரிமையை தருகின்ற, விண்ணகத்தை தருகின்ற ஆண்டவரை பெற்றெடுக்கிறார்கள் நம்முடைய அன்பு தாய். பாருங்கள், யாருக்கு அந்த முதல் செய்தி சொல்லப்பட்டது உங்களுக்கு தெரியும்? இடையர்களுக்கு. இடையர்கள்னா யாரும் குளிக்க மாட்டானுங்க, பாவிகள், முரடனுங்க. தோட்டத்தில் வரும்போதே ஒரு மாதிரி நாற்றம், துர்நாற்றம். ஆண்டவர் அவர்களுக்கு தான் காட்சி கொடுக்கிறார். பாருங்க, ரொம்ப வசதியான பகுதி, மாடி வீடுங்க இங்க இல்லை. ஆண்டவர் உங்களை தேடி வருகிறார். மாதாதை பார்க்கிறார்கள், உங்கள் மீது அக்கறை கொண்டிருக்கிறார்கள். மாதா அவங்க வந்தாங்க, நடந்ததெல்லாம் சொன்னாங்க. நற்செய்தியில் என்ன சொல்லி தெரியுமா? மாதா வியந்தார்கள், மாதா ஆச்சரியப்பட்டார்கள். சில பேர் எதுக்குமே ஆச்சரியப்படவே மாட்டாங்க. அது நவீன உலகத்தில் இருக்கிற இன்னொரு வியாதி. ஒரு பிள்ளை அழகா டிராயிங் போட்டிருக்கு பாருங்க, வியப்பை காட்டுங்கள், ஆச்சரியத்தை காட்டுங்கள். உடைய மகன் நல்ல மார்க் வாங்கி இருக்கிறான், ஆச்சரியத்தை காட்டுங்கள். அம்மா வியந்தார்கள், பாராட்டினார்கள், மகிழ்ந்தார்கள். இந்த நவீன உலகத்திலே அது மிக மிக முக்கியமாக இருக்கிறது. அவர்கள் சொல்வதையெல்லாம் கேட்டார்கள். நவீன உலகத்துல நம்ம எல்லாம் செய்யற பெரிய தப்பு, யார் சொல்றதையும் கேட்கறதே கிடையாது, பேசிக்கிட்டே இருக்கிறது. நான் தான் பேசுவேன்னு சொல், ஒரே நேரத்தில் 2-3 பேர் பேசுறது. அவங்க போய் யார் சத்தமா பேசுறாங்களோ அதுதான் கேட்கும்னு சொல்லிட்டு. அம்மா பாருங்க, இடையர்களை பார்க்கிறார்கள், அவர்களை மதித்தார்கள், அவர்கள் சொல்வதை கேட்டார்கள், அதை கண்டு வியந்தார்கள், அதை உள்ளத்தில் இருத்தினார்கள், சிந்தித்தார்கள்.
பிரியமானவர்களே, இன்றைக்கு அன்பு தாய் நம்மை அழைக்கிறார். இந்த நற்செய்தி பகுதி அப்படித்தான் முடிகிறது. மரியா நிகழ்ந்ததையெல்லாம், அந்த இடையர்கள் சொன்னதையெல்லாம் தன் உள்ளத்திலே இருத்தி சிந்தித்தார்கள். பேச்சை குறித்து செயலில் ஈடுபடுகின்ற மரியா, மற்றவர்கள் பேசுவதை கூர்ந்து கவனிக்கின்ற மரியா, எந்த நேரத்தில் மற்றவர்களை உதாசீனப்படுத்தாத மரியா, சவால்கள் நிறைந்த பயணத்தை ஏற்ற மரியா நமக்கு பாடம். புலம்பி அழுது ஊரை கூட்டாத மரியா நமக்கு பாடம். மௌனமாக மற்றவர்களுக்காக துன்புற்ற மரியா நமக்கு பாடம். இயேசுவை மையமாக கொண்டு வாழ்ந்த மரியா நமக்கு பாடம். பிரியமானவர்களே, இதை மறந்துவிட வேண்டாம். எப்போதும் நம் அன்பு தாய் அன்னை கன்னி மரியாவிடம் எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும் என்று ஜெபிப்பதோடு நின்று விடாமல், அம்மா உம்மை போல நாங்களும் வாழ வேண்டும் என்று நாம் அனைவரும் வேண்டிக் கொள்வோம். நம் வாழ்க்கையிலே மாற்றம் இருக்கட்டும், நம்பிக்கை பயணம் நல்லதாகட்டும். ஆமென்.